எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பூர்ணிமா. நான் ஸ்ரீரங்கம் ரெண்டாவது வார்டுலேருந்து நான் வரேன். ஸ்டாலின் சார் வந்து ஆல்ரெடி எலெக்ஷன் அப்போ வந்து எல்லாத்துக்கும் மந்த்லி ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் எனக்கு மந்த் மந்த்லி மந்த்லி கிடச்சிருக்கு. அதோட ப்ரூஃப் வந்து இதுதான். சார் வந்து பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி என்னோட அக்கௌண்ட்டில் தௌசண்ட் ருபீஸ் கிரெடிட் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இப்போ நான் எதுக்காக இந்த உங்களுடன் ஸ்டாலினுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, என்னோட சிஸ்டருக்காக நான் அப்ளை பண்ண வந்திருக்கேன். மகளிர் உரிமை தொகை மட்டும் இல்லாமல் வீட்டு வரி, தொழில் வரிக்கு வருது, அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது, ஆதார் கார்டு அப்ளை பண்ணுறது, இதே மாதிரி எல்லாத்துக்கும் வருது. படித்தவங்க படிக்காதவங்க எல்லாரும் ஒரே இடத்துல வந்து இந்த முகாமுக்கு கலந்துக்கிட்டு அவங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் கிடைக்கிது. அப்ளை பண்ணவும் ஈஸியாகவும் இருக்குது. ஸோ இதை தனித்தனியாக போய் நம்ம வந்து ஒவ்வொரு ஆஃபீஸ்க்கும் போய் நம்ம பண்ணுறது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது எங்களுக்கு. தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி முகாம் அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி மக்களுக்கு, மகளிருக்கு வந்து ரொம்ப நிறைய செய்கிறாரு. ஸோ அவர் மேலும் மேலும் வந்து இது மாதிரி செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கொள்வோம்.